ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கள் நீராட மகிழ்ந்தேலோ நெம்பாவாய் நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்ற அப்படின்னா போன பாசுரம் மூன்றாவது பாசுரத்துல இந்த பாவை நோம்பு பண்றதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கறத இந்த இந்த பாசுரத்துல வருணன் அதாவது ரெயின் காடு கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் வருணதேவனை பிரார்த்தனை பண்றா மாரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு புகர்ந்து கொடார்த்தேனி இந்த ரெண்டு லைன்ல ஆண்டால் முழு வாட்டர் சைக்கிளையும் சொல்றா நம்ம எவாபரேஷன் கண்டென்சேஷன் பிரசிபிடேஷன் படிப்போமே அது மாதிரி ஆழியுள் புகத்து கொடார் தேதி அதை வந்து மழையா வரிசி எங்க ஊர்ல சிவில் ஊழி முதல்வன் உருவம் போல் வைக்கருத்து எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அந்த பகவானோட உருவம் எப்படி கருத்து இருக்குமோ அது போல கருத்த மேகங்கள் வேண்டும் உருவம் போல் வைக்கருத்து பாடியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றது பாழியன் தோளுடைய அழகான தோல்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய தா நாபிக்கமலத்துல தாமரை அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில இருக்கிற அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா பலம்புரி போல் நின்று அதிர்ந்து தண்டர் அந்த தண்டர் வரும் பொழுதே அந்த சத்தம் வரும் இல்லையா அது மாதிரி சங்கம் வரும்போது அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும் அழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று அதிர்ந்து தாழாதே சார்ந்தம் உதைத்த சரமழை போல் சாரங்கம் பெருமாளோட வில்லான அந்த சாரங்கத்திலிருந்தே எப்படி சரமழை அம்புக்கள் எல்லாம் எப்படி மழை மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படின்னு சொல்ல ஆண்டாள் அப்புறம் திடீர்னு தோண்டி ஆண்டாள் என்னடா இது நம்ம இவ்வளவு டிஸ்கிரைப் பண்ணோமே எங்கேயா சென்னையில மிச்சாங் புயல் வந்த மாதிரி சிவில் இப்பத்தூர்லயே வந்துட போறது அப்படிங்கறதுனால வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களா வாழற இருக்கிற மாதிரி உலகில பெய்யணும் மார்கழி நீராட மகிழ்ந்தேதோ ரொம்ப நாங்களா அந்த மார்கழி மாசத்துல நீராட நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது மாசம் சொல்றான் இந்த பாசனமே தமிழ் டீச்சருக்குலாம் ரொம்ப பிடிச்ச பாசனம் ஏன்னா இதுல பதினோரு நகரம் வருது ஆழி மழை மழை கண்ணா ஒன்றிணி கை கலவே ஆழி உள்புக்கு உகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கெடுத்து பாழி எம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றடைந்து தாழாதே சாரணமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திலாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்த பதினாறு நகர் இந்த பாசுரத்துல வருது நம்மளும் இந்த பாசுரத்தை அவர்கள் மாசத்தை சொல்லி மகிழ்ந்தோன்பாவ் என்று இந்த நாலாவது பாசுரத்தை ஆண்டாள் தலை கட்டுகிறார் ஆண்டாள் திருவடி கிரேஸ்